அன்பிற்குரிய இணையதள நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றை எடுத்து வாசிப்போம். இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று தவநிலை திருப்பாடல். தவநிலை திருப்பாக்களிலே ஒரு சிறந்த பாடல் இந்த பாடல். ஆண்டவரிடம் நம்முடைய பாவங்களை ஏற்று உண்மையாகவே மன வருந்தி மன்னிப்பு கேட்க நம்மை அழைக்கின்ற இந்த பாடல். இந்த பாடல் பாவ மன்னிப்புக்காக நாம் மன்றாடலாம். கடவுளிடம் நம்முடைய பாவங்களை உண்மையாகவே ஏற்றுக்கொண்டு மனவருந்தி மன்னிப்பு கேட்கலாம். இந்த பாடலானது தாவீதினுடைய புகழ்பாவாக இருக்கிறது. தாவீது அரசர் மிக சிறந்த அரசர். அவர் கிமு ஒன்பதாவது நூற்றாண்டிலே ஆட்சி புரிந்தார். அந்த தாவீது பெத்சபாவிடம் முறை தவறி நடந்த பின் இறைவாக்கினர் நாத்தான் வருகிறார். அவரிடம் வந்தபோது அவர் பாடியது, தாவீதை நாத்தான் பார்த்து சொல்லுகின்றார், நீ பாவம் செய்திருக்கிறாய், நீ குற்றம் புரிந்திருக்கிறாய் என்று சொன்ன பொழுது தாவீது அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். அதாவது உண்மையாகவே மன வருந்தி அவர் மன்னிப்பு வேண்டுகிறார். இந்த பாடலினுடைய வரிகளை நாம் இப்பொழுது வாசித்து விளக்கம் பெறுவோம். கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். அந்த பேரன்பு என்பது உடன்படிக்கையின் மிக முக்கியமான ஒரு பண்பு. ஹெசட், அந்த பேரன்பை நினைத்து அந்த பேரன்பை அவர் வியந்து போற்றி, ஆண்டவரே உமது பேரன்பை முன்னிட்டு எனக்கு இரங்கும் என்று ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கிறார். உமது அளவற்ற இரக்கத்திற்கு ஏற்ப என் குற்றங்களை துடைத்தருளும், பாவத்தை துடைத்தருளும் ஆண்டவரே. இந்த பாடலிலே சில வசனங்கள் உள்ளன. பாவத்தை எப்படியெல்லாம் கடவுள் எடுக்க வேண்டும் என வேண்டுகிறார். துடைத்தருளும், கழுவியருளும், தூய்மைப்படுத்தியருளும் என்று இந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது பாவத்தை முற்றிலுமாக நீக்கிவிடும், போக்கிவிடும் என செபிக்கிறார். வழக்கமாக அழுக்கு படுகின்ற பொழுது நாம் துணியை வைத்து துடைப்போம். அது போலவே உள்ளத்திலே படிந்திருக்கிற அந்த கறைகளை எல்லாம், அந்த மாசுகளை எல்லாம் ஆண்டவரே நீர் கழுவும், நீர் தூய்மைப்படுத்தும் என வேண்டுகின்றார். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும்.
என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். உண்மையாகவே அவர் உணர்ந்து ஜெபிக்கிறார். இது மிக முக்கியமானது. பாவத்தை பற்றிய உணர்வு அவசியம். பாவம் செய்த பிறகு அதை நியாயப்படுத்தக்கூடாது. பாவத்தை ஏற்று உணர்ந்து ஜெபிக்க வேண்டும். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் இருக்கின்றது. அவர் தன்னுடைய பாவத்தை நினைத்து பார்க்கிறார். பாவம் செய்த பிறகு என்னென்ன பாவம் செய்தார் என்பதை நினைத்து பார்த்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கிறார். உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உமது பார்வையில் தீயது செய்தேன். எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தி உள்ளீர். உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றேன். கடவுளுடைய நீதியை அவர் இங்கு சொல்லுகிறார். கடவுள் தண்டிக்கக்கூடியவர். கடவுள் நம்முடைய பாவத்திற்கேற்ப நிச்சயமாக தண்டிப்பார். அவருடைய நீதி வெளிப்படும். அவர் தண்டிக்கிற பொழுது யாருமே குறை சொல்ல முடியாது. கடவுள் தம்முடைய நீதியின் பொருட்டு தண்டிப்பார். அதே வேளையிலே நாம் மன்னிப்பு கேட்கின்ற போது கடவுள் நமக்கு இரக்கமும் காட்ட செய் காட்டுவார். இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன், பாவத்தோடு என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். இது பாவத்தினுடைய பொதுமை தன்மையை குறிக்கிறது. அதாவது பாவ பாவம் என்பது எப்படி மனிதன் மனிதனுடைய அந்த இயல்பிலே செயல்படுகிறது, எப்படி மனிதன் பாவத்திலே இருக்கிறான், பாவ நிலையிலே இருக்கிறான், பாவம் எப்படி அவனை ஆட்டி படைக்கிறது என்ற ஒரு பொதுமை நிலையை இங்கு சுட்டி காட்டுகிறது. இதோ நீர் விரும்புவது உள்ளத்தின் உண்மையையே. கடவுள் நம்மிடம் எதை விரும்புகிறார்? காணிக்கைகளையா, பலிப்பொருள்களையா விரும்புகிறார்? இல்லை. அவர் விரும்புவது என்ன? நம்முடைய அந்த உள்ள தூய்மை. உள்ளத்திலே உண்மை இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும். இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையையே, மெய் ஞானத்தால் என் மனத்தை நிரப்பும். அதாவது மரியாதையால், வணக்கத்தால் ஆண்டவரே என்னை நிரப்பும். உம்மீது நான் மரியாதை கொண்டு, உம்மீது நான் மதிப்பு கொண்டு ஆண்டவரே உம்மை வணங்க வேண்டும். என் மனத்தை ஆண்டவரே மெய் ஞானத்தால் நிரப்பும், உண்மை அறிவால் நிரப்பும் என்று வேண்டுகிறார். ஈசோப்பினால் என்னை கழுவியருளும். ஈசோப்பு என்பது ஒரு புல், அது சுவரிலே வள வழக்கமாக வளரும். அந்த ஈசோப்பை வைத்துக்கொண்டு தூய்மைப்படுத்துவார்கள். அதாவது பாவிகளை, தோல் நோயாளிகளை, பிற மக்களை எல்லாம் புனிதப்படுத்த பயன்படுத்தப்பட்ட ஒரு புல், சுவரிலே வளர்கின்ற ஒரு புல் தான் ஈசோப்பு. ஈசோப்பினால் என்னை கழுவியருளும், நான் தூய்மையாவேன். அதாவது தூய்மைப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு புல்தான் ஈசோப்பு. என்னை கழுவியருளும், உறைபனியிலும் வெண்மையாவேன். மகிழ்வொளியும் களிப்போசையும் நான் கேட்கும்படி செய்யும். பாவம் செய்தால் நமக்கு மகிழ்ச்சி இருக்காது, நம்முடைய உள்ளத்திலே ஆனந்தம் இருக்காது, நிறைவு இருக்காது, ஏதோ ஒன்று உறுத்தி கொண்டே இருக்கும். எனவே இவர் வேண்டுகிறார் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, மகிழ்வொளியும் களிப்போசையும் நான் கேட்கும்படி செய்யும். அவர் பாவத்தின் நிமித்தமாக அந்த மகிழ்ச்சியை இழந்திருக்கிறார். அந்த இழந்த மகிழ்ச்சியை மீண்டும் கொடுக்கும்படி ஆண்டவரை பார்த்து அவர் கேட்கிறார். மகிழ்வொளியும் களிப்போசையும் நான் கேட்கும்படி செய்யும், நீ நொறுக்கிய என் எலும்புகள் களி கூறுவனவாக. என் பாவங்களை பாராதபடி உன் முகத்தை மறைத்து கொள்ளும். என் பாவங்களை பாவக்கரைகளை எல்லாம் துடைத்தருளும். மீண்டுமாக சொல்லுகிறார், துடைத்தருளும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பாவத்தை போக்குவதற்காக முக்கியமான சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். ஆண்டவரே பாவத்தை துடைத்தருளும், ஆண்டவரே கழுவியருளும், ஆண்டவரே தூய்மைப்படுத்தியருளும். அதுபோல மீண்டுமாக அவர் செபிக்கிறார், என் பாவக்கரைகளை எல்லாம் துடைத்தருளும் கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். தூய உள்ளத்திற்காக செபிக்கிறார். தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என போற்றப் பெறுவர். தூயதோர் உள்ளத்திற்காக அவர் செபிக்கிறார். தூயதோர் உள்ளத்தை ஆஹ் என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் என வேண்டுகிறார். தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் என அவர் செபிக்கிறார். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளி விடாதேயும், உம் தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும், உமது மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு தந்தருளும். அந்த மகிழ்ச்சி, இந்த பாவத்தை அறிக்கையிட்டு அவர் மீண்டும் மகிழ்ச்சி வேண்டுமென வேண்டுகிறார். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும், அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன், பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர். கடவுளே, எனது மீட்பின் கடவுளே, இரத்த பழியினின்று என்னை விடுவித்தருளும், அப்பொழுது என் நா உமது நீதியை முன்னிட்டு பாடும். ஆஹ் அதாவது இந்த பாடல் ஆசிரியர் இரத்த பழி என்று என்னை விடுவித்தருளும் என்று கேட்கிறார். ஒருவேளை தாவீது அந்த உரியாவை கொன்றார் அல்லவா, அந்த இரத்த பழி, அதை கூட நினைத்து அவர் இங்கு பாடியிருக்கலாம். அந்த இரத்த பழி, ஆண்டவரே என்னை பழி வாங்கக்கூடாது, அதன் நிமித்தமாக நான் வாழ்க்கையிலே தண்டனை பெறக்கூடாது. என்னை மன்னித்தருளும், நான் மனவருந்தி மன்னிப்பு கேட்கிறேன், என் பாவத்தை ஏற்றுக்கொள்கிறேன், என்னை மன்னித்தருளும் என்று வேண்டுகிறார். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும். ஆண்டவருடைய புகழை பாட அவர் தன்னுடைய இதழ்களை திறக்குமாறு சொல்லுகிறார். ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. இது மிக முக்கியமான ஒன்று. நம் கடவுளை நம்முடைய பலிகளால் திருப்திப்படுத்த முடியாது. கடவுள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். கடவுள் விரும்புவது என்ன? நேர்மையான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை. ஆகவே கடவுள் விரும்புவது தாழ்மையான நொறுங்கிய உள்ளம். பாவத்தை செய்த பிறகு பாவம் செய்துவிட்டேன் என உணர்ந்து மனவருந்தி மன்னிப்பு கேட்பது, அதுதான் ஒரு சிறந்த ஒரு ஜெபமாக, பலியாக கடவுள் பார்க்கிறார். கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. கடவுள் இத்தகைய ஒரு ஜெபத்தை, மனநிலையை புறக்கணிப்பதில்லை. அவர் விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். ஒரு பாவி மனவருந்தி உண்மையாகவே மன்னிப்பு கேட்கும்போது கடவுள் அவன் மீது இரக்கம் காண்பிக்கிறார். சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்பொழுது எரிபலி, முழு எரிபலி என்னும் முறையான பலிகளை விரும்புவீர். மேலும் இளங்காளைகள் உமது பீடத்தில் பலியாக செலுத்தப்படும். இந்த கடைசி இரண்டு வசனங்கள் கிமு ஐநூத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு எழுதப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இந்த கடைசி இரண்டு வசனங்களும் ஏனைய வசனங்களும் கால நிலையிலே வித்தியாசப்படுகிறது. அதாவது தாவீது வாழ்ந்த காலம் ஒன்பதாவது நூற்றாண்டு, கிமு ஒன்பதாவது நூற்றாண்டு. அந்த காலத்திலே தாவீது வாழ்ந்தார். ஆனா இந்த கடைசி இரண்டு வசனங்கள் ஆஹ் ஐநூத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு, பாபிலோன் அடிமைத்தனத்திற்கு பிறகு எழுதப்பட்ட வசனமாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையை வைத்து இந்த இரண்டு வரிகளும் இங்கு இணைக்கப்பட்டிருக்கலாம் என்பது ஒரு கருத்து. இந்த பாடலுடைய முக்கியமான கருத்து என்னவென்றால், நாம் ஆண்டவர் முன்னிலை செபிக்கிற பொழுது நம்முடைய குற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய குற்றத்திற்காக தாழ்மையான உள்ளத்தோடும் நொறுங்கிய உள்ளத்தோடும் நாம் மனவருந்தி செபிக்க வேண்டும். அவ்வாறு செபித்தால் கடவுள் தமது பேரன்பையும் இரக்கத்தையும் மீண்டும் நமக்கு காட்டி நமக்கு தெய்வீக அமைதியையும் மகிழ்ச்சியும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவியே, உம்மை போற்றுகிறோம். அன்பு தந்தையே, உமது பேரன்பிற்கும் இரக்கத்திற்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். பாவிகளாக இருந்தாலும் எங்களை ஏற்றுக்கொள்கிறீர். உம்முடைய அன்பு திருமகன் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அவருடைய பாடுகளாலும் மரணத்தாலும் உயிர்ப்பால் நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்காக உம்முடைய ஒரே மகனையே சிலுவையிலே பலியாக்கினீர். அவருடைய பலியினால் நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம். அன்பு தந்தையே, எங்களை மன்னித்தருளும். தாழ்மையான நொறுங்கிய உள்ளத்தோடு உம்மிடம் ஆண்டவரே வருகிறோம். எங்களை தள்ளிவிடாமல் எங்களை ஏற்று ஆசீர்வதிக்க வேண்டுமென நாங்கள் உம்மை பார்த்து ஜெபிக்கின்றோம். இந்த உலகத்தினுடைய பாவங்களையும் போக்கும், உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆண்டவரே உமது கருணையினால் இரக்கத்தினால் ஆசீர்வதித்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.